astro bakthi talks நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சனிப்பெயர்ச்சி சனி வக்கர பயிற்சியினுடைய பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். இப்போது நம்ம சனி வக்கர பயிற்சி பற்றி பார்ப்போம்.
நாம் வந்து எப்பொழுதுமே ஒவ்வொரு பெயர்ச்சி பலன்களை பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதே போல் மாத பலன்களை பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கோம், வருஷ பலன்கள் பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதுபடி இப்போ இந்த காலகட்டங்களில் சொல்ல போகிறது அப்படின்றது சனி பகவானுடைய வக்ர பலன்கள் அப்படின்றது. வக்ரம்னா என்ன? ரிட்ராகேஷன், பின்னோக்கி செல்வது, சனி பகவான் பலம் இழக்கிறது அப்படின்றது. இப்போ பார்த்தோம்னாக்க இந்த காலகட்டங்களில் இருக்கிறதுலையே நியாயமான கிரகம், இருக்கிறதுலையே சத்தியமான கிரகம், ஈஸ்வர பட்ட பெற்ற கிரகம் அப்படின்னாக்க நம்ம சனீஸ்வர பகவானை தான் சொல்லுவோம். ஏன்னாக்க ஆனானப்பட்ட ஒழுக்கசீலனான நலப சக்கரவர்த்தியையே நல சக்கரவர்த்தியே ஏழரை வினாழிகை ஜலத்தில் வச்சு வேடிக்கை பார்த்தவர் அவர். அப்போ சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டவர் சனீஸ்வர பகவான். அப்போ அந்த சனீஸ்வர பகவான் பலம் இழக்கும் பொழுது எந்தெந்த ராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் இருக்குது, என்னென்ன கெடுபலன்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க எல்லாருமே கேட்பாங்க, என்ன இது கும்பராசியில் தானே இருக்கிறார் அவர், ரிட்ராகேஷன் ஆகி என்ன நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திர பாதத்தில் தானே வர்றாரு, அதனால் என்ன பெரிய பலன்கள் வந்துருமா அப்படிம்பாங்க. கிடையாது. இப்போ இந்த சனி வக்ரம் தொடக்க காலகட்டங்கள் அப்படின்றது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கிழமை அப்படின்றது புதன்கிழமை மத்தியானம் மூணு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சதய நட்சத்திரம் மூணாம் பாதம் கும்பராசியில் ஆனி மாதத்திற்கு அஞ்சாம் தேதி அவர் வக்ரம் தொடங்குறாரு. வக்ரம் முடியக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கிழமை அப்படின்றது திங்கக்கிழமை மூணு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அவர் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடியது அப்படின்றது சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் கும்பராசியில். அன்னைக்கு கிழமை அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஐப்பசி மாதம் பத்தொம்போதாம் தேதி. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க சனி பகவானுக்கு சூரிய பகவான் அஞ்சாம் இடத்துல வர காலகட்டங்களில் வக்ரம் தொடங்குது. அவர் சூரிய பகவான் வர்றது அப்படின்றது மிருகசிருஷ நட்சத்திரத்தில் வரார். அடுத்தது அந்த சனி பகவானுக்கு சூரிய பகவான் ஒன்பதாம் இடம் சுவாதி நட்சத்திரம் துளாராசியில் வரும்போது வக்ர நிவர்த்தி அடையுது. அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படின்றது சற்றேறக்குறைய நூற்றி நாற்பது நாட்கள் வரும்.
ஒரு சில பேர் சொல்லுவாங்க வாக்கியம் திருக்கணிதம் ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் வருதே அப்படிம்பாங்க. எவ்வளோ டிஃப்ரெண்ட் வரும் அப்படின்னாக்கா அப்ராக்ஸாக ஒரு பத்து நாளுக்குள்ளார வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது நூற்றி நாற்பது நாள், அது நூற்றி ஐம்பது நாள் வரும். திருத்தப்பட்ட கணிதம் திருக்கணிதம், இது வாக்கியம். நம்மளோட பொறுத்தளவுக்கு கோயில்கள்லேயும் சரி இதுலேயும் சரி ஆகம சாஸ்திரப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது வாக்கியம். இப்போ நாங்கள் சொல்கிறது வாக்கியப்படி பலன்கள் சொல்கிறோம். சரி, இப்போ என்னென்ன பலன்களை தருவார் சனி பகவான்? சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கொடுக்கறதுலையும் அவரை க தடுக்க முடியாது, அவர் கெடுக்கணும்னு நினைச்சாலும் தடுக்க முடியாது. அவ்வளோ ஒரு பலம் வாய்ந்தவர் சனி பகவான். இப்போ இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு நம்ம எப்படி பலன்கள் சொல்ல போகிறோம் அப்படின்னாக்க, ராசி அம்சம் இதுதான் எல்லாத்துக்கும் முக்கியமானது. ராசியில் சனி பகவான் எங்கே இருக்காரு, அம்சத்தில் சனி பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்றது தான். இப்போ இந்த ராசிக்கு அம்சத்திலும் பொறுத்தளவுக்கு இந்த நூற்றி நாற்பது நாள் அவர் பின்னோக்கி வரக்கூடிய நாள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய கும்பத்திலேருந்து மகரத்துக்கு வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் ஆகும். சாரி ரெண்டு மாதம் கிட்ட வந்துடும். ஐம்பத்தொம்போது நாள்லேருந்து அறுபது நாள் வந்துடும். அதுக்கு அடுத்தது மகரத்துலேருந்து தனுருக்கு வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் ஆகும். அதுக்கு அடுத்தது தனுர்லேருந்து இது பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகும். அப்போ சற்றேறக்குறைய நூற்றி நாற்பது நாள் இவர் அந்த இடத்துல நின்று பலன் தரார். இதில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, இந்த ராசியிலேருந்து அம்சத்தில் நட்சத்திரத்தை பார்க்கும்போது சதய நட்சத்திரத்தை பொறுத்தளவு சதய நட்சத்திரம் ஒன்று அப்படின்றது தனுர் ராசி. அந்த தனுர் ராசியை நாம் என்ன ராசின்னு சொல்லுவோம் அப்படின்னாக்க நிலராசி அப்படிம்போம். அப்போ நிலராசியில் சனி பகவான் வக்ரம் ஆகும்பொழுது என்னென்ன நற்பலன்களை தருவார், என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படிம்போம். அதுக்கு அடுத்தது மகர ராசி. மகர ராசியை பொறுத்தளவுக்கு நம்ம ஜலராசி அல்லது நீர் ராசி அப்படிம்போம். அப்போ நீர் ராசியில் சதய நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரத்தில் சனி பகவான் டிராவல் பண்ணும்பொழுது என்னென்ன பலன்களை தருவார் அப்படிம்போம். அதே போல பொறுத்தளவுக்கு சதய நட்சத்திரம் கும்பராசி, அது காற்று ராசி. காற்று ராசி அப்படின்ற பொறுத்தளவுக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரியும், காற்று மாசுபடுறதுனால என்னென்ன உபாதைகள் வருது அப்படின்றத பார்த்துருக்கோம். நம்ம டெல்லியிலேயே பொல்யூஷன் ப்ராப்ளம் வரும்பொழுது வீட்டிலேயே முடங்கி கிடக்க வேண்டிய சூழ்நிலை ஆகி போயிடுச்சு. மெட்ரோ ரயிலேருந்து எல்லா போக்குவரத்தும் முடக்கப்பட்டுருச்சு. அப்போ காற்றில் ப்ராப்ளம் என்னென்ன வரும் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அதை மாதிரி வரும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் அவர் வரும்பொழுது இருக்கக்கூடிய நாட்கள் ஒன்றரை மாதம், ரெண்டு மாதம், ஒரு மாதம், இந்த நூற்றி நாற்பது நாட்களும் என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். அடுத்தது அவர் சனி பகவான் வர்றது யாரோட நட்சத்திரத்தில் வராரு அப்படின்னா ராகுவோட நட்சத்திரம். ராகு சனி காம்பினேஷன் என்னென்ன ப்ராப்ளங்களை பண்ணும் அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். இதை தவிர சனி பகவானுக்கு உண்டான பிரீத்திகள் என்னென்ன அப்படின்ற ரொம்ப சிம்பிளாகவே பிரீத்தி பண்ணலாம்.
எந்த கிரகத்தினால ப்ராப்ளமோ அந்த கிரகத்துக்கு சரணாகதி அடைகிறது. அப்போ நம்ம சனி பகவானால் ப்ராப்ளமா சனிக்கிழமை சனிக்கிழமை என்னென்ன காரியம் பண்ணணும்? சனிக்கிழமை சனிக்கிழமை நாம் இருக்கிற இடத்துக்கு கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள புராதான கோயில்களில் உள்ள நவகிரகத்தில் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு மூணு எள் தீபம், ஒம்பது முறை பிரதட்சணம், ஒன்று எளிய பரிகாரம். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது எள் பரிகாரம் அப்படின்றது சனி அப்படின்னாலே இரும்பு சம்பந்தப்பட்டது. அப்போ இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னாக்க சனியை நம்ம என்ன சொல்லுவோம், மந்தக்காரகன்னு சொல்லுவோம், மெல்ல நடக்கக்கூடியவர். ஏன்னு கேட்டிங்கன்னா கிரகத்திலேயே ஊனமுற்ற கிரகம் அப்படின்றது சனீஸ்வர பகவான். அப்போ அந்த ஊனமுற்றவங்களுக்கு, அதாப்பட்டது கை கால் ஊனமுற்றவங்களுக்கு, அதுவும் ஸ்பெஷலாக பார்த்தோம்னா கால் ஊனமுற்றவங்களுக்கு இந்த மெட்டல் கால் வாங்கி கொடுக்கறது, இது செய்தோம்னாலும் கண்டிப்பாக நல்லது நடக்குமா? நல்லது நடக்கும். சரி, இதெல்லாம் செய்ய முடியாது, ஒரு சின்ன எளிய பரிகாரமாக சொல்லுங்க அப்படின்னாக்க, ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத், இந்த காயத்ரியை சொல்லிட்டு வந்தீங்கன்னாலும் சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். இதை தவிர நம்ம பார்த்தோம்னாக்க அருகில் உள்ள அநாத குழந்தைகளுக்கு உண்டான ஆசிரமத்தில் உண்டான குழந்தைகளுக்கு உண்டான உணவு பதார்த்தங்கள், அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா சுடுசாதமாக கொடுக்கறது. அதே போல் வீட்டில் டெய்லி இந்த நூற்றி நாற்பது நாளும் காகத்துக்கு சுடு சாதம். எல்லாரும் என்ன செய்வாங்க, வீட்டில் மீந்து போன பழைய சாதத்தை கொண்டு காகத்தை வைப்பாங்க. அது மேலும் பாவத்தை கூட்டக்கூடிய காரியம். அதனால் சுடு சாதம் வச்சோம் அப்படின்னு சொன்னாக்க அந்த பிரச்சனைகளும் தீரும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க காகத்தை வந்து பித்திருக்களுடைய அப்படின்றோம், பித்திருக்களுடையது அப்படின்ட்டு, பித்திருக்கள் காக ரூபமாக வருவாங்க அப்படின்றோம். அப்போ அந்த காகத்துக்கு வைக்கும்போது பித்ரு தோஷமும் விளங்கக்கூடியது இந்த காலகட்டங்கள். ஆக மொத்தத்தில் இந்த நூற்றி நாற்பது நாளும் என்னென்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத செய்யலாம். இதை தவிர எந்தெந்த கோயில்கள் என்னென்ன ராசிக்காரர்கள் போனாக்க அதுக்கு உண்டான விடிமோட்சம் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாமா? பார்க்கலாம். இப்போ இன்னைக்கு சனி பெயர்ச்சி ஆறு அன்னைக்கு நம்மளுடைய கிரக நிலவரம் என்னென்ன பொசிஷனில் இருக்குது அப்படின்றதையும் பார்த்துருவோம். காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசியான மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கார். அடுத்தது ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அந்த சனி பெயர்ச்சி ஆகக்கூடிய தொடங்கக்கூடிய காலகட்டங்களில் மிதுனத்தில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சூரிய பகவான் உட்கார்ந்துருக்கிறார். அதே போல் ஆட்சி பெற்ற புத பகவானும் சுக்கிர பகவானும் உட்கார்ந்திருக்கிறார். காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசியான கன்னியா ராசியில கேது பகவான் உட்கார்ந்துருக்கார். அன்னைக்கு நம்மளுடைய இது பொறுத்த அளவுக்கு சனி வக்ரம் ஆகிற டயத்தில் சனி பகவான் என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க குருவோடைய நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் உட்கார்ந்துருக்கார். இதை தவிர பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகு பகவானும் கொண்ட நிலையில் இந்த சனி வக்ரம் இருக்குது. இப்போ சனி வக்ரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவா செல்லும் கிரகங்கள், மெல்ல செல்லும் கிரகங்கள் சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் அப்படின்னு பார்த்தா இருபத்தி நாலு ஆறு முப்பது மாதம். அதை ஒம்பது மா ஒம்பதால் வகுத்தோம்னா சற்றேறக்குறைய மூன்றரை மாதம் ஒவ்வொரு கிரகத்துக்கும் இருக்கார். இப்போ இந்த வக்ர காலகட்டங்களில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களை செய்வார், என்னென்ன தீய பலன்களை செய்வார், தீய பலன்கள் நடக்கும் பொழுது என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்ப்போமா?
மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதியே சனி பகவான். இதில் என்ன விசேஷம்னா மகர ராசி அப்படின்னு சொல்லக்கூடியதில் இப்போ வந்து ஏழரை சனி நடக்கிறது, பாத சனியில் இருக்கா. சரி, இதில் என்ன பெரிய வித்தியாசம் ஆக போகிறது? இந்த ஏற்கனவே சனி பகவான் ஏழரை சனியில் பாத சனியில் இருக்கார், இப்போ வக்கரம் அடைகிறார். இது இன்னும் பிரச்சனையில் தானே சார் கொண்டு போய் விடும் அப்படின்னா அந்த மாதிரி கிடையாது. உங்களுடைய ராசிக்கே வந்து சனி பகவான் வரப்போறதில்லை. சதய நட்சத்திரத்தில் கும்பராசியிலேயே தான் இருக்க போறார். இருந்தாலும் நவாம்சத்தில் பார்த்தோம்னா மூணு ராசியை பின்னுக்கா வர்றார். அதாவது கும்பம், மகரம் மற்றும் தனுசுக்கு வர்றார். இது எதனாலன்னா சதயம் மூணாம் பாதத்திலிருந்து ரெண்டாம் பாதம் ஒன்றாம் பாதம் வரக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இது ஒரு நூற்றி நாற்பது நாளாக இருந்ததுனாலும் சதய நட்சத்திரம் மூணாம் பாதம் வந்து ஒரு ரெண்டு மாதம் வருது. அதுக்கப்புறம் ரெண்டாம் பாதம் வந்து ஒன்றரை மாதமும் ஒரு மாதம் வந்து முதல் பாதமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இப்போ மூணாம் பாதத்துக்கு உண்டான சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் வக்கரகதி அடைஞ்ச சனி பகவான் உங்களுக்கு என்ன கொடு என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்ப்போமேனால், ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி அம்சத்திலையும் அதே இடத்துல கும்பத்திலே இருக்கார். இதன் பேர் வந்து வர்க்கோத்தமம்னு சொல்லுவாங்க. அதே இடத்துல இருக்கிறது. இதன் மூலியமா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தாலேயானால் பேச்சில் கட்டுப்பாடு ரொம்ப முக்கியமாக இருக்கணும். பணவரவிற்கு பிரச்சனை இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல இணக்கம் இருக்கும். இருந்தாலும் சிறு சிறு என்ன அரசல் புரசலாக பிரச்சனைகள் வந்து போகும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல குடும்ப ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கார். அதனால வந்து வேலை நிமித்தமாக கணவனோ மனைவியோ பிரிந்து செல்லக்கூடிய கட்டாயமோ காலமோ வரும். ஏழரை சனியினுடைய பாத சனி அப்படின்றதுனால இவ்வளவு நாள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. இப்போ உடல்நிலையெல்லாம் ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். புதுசாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தன காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான். தனஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டாம் இடத்தினுடைய அதிபதியை தனஸ்தான அதிபதினு சொல்றோம். இவர் ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று ஆண் சனியாக இருந்து காற்று ராசியில இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தீர்களேயானால் பொதுவாக இந்த மகர ராசிக்காரர்கள் அதுவும் வந்து அட்வொகேட் தொழில், இது வக்கீல், ஜட்ஜு, சட்டம் ஒழுங்கு காட்டுற நிலைநாட்டுறவங்க, இந்த மாதிரி தொழில்கள் இருந்தார்களே ஆனால் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும்.
இருந்தாலும் பேச்சில் வந்து லூஸ் டாக் விடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த தொழிலுக்கு வந்து பேச்சில் ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த இது மைனிங் செக்டரில் இருக்கிறவங்க, இரும்பு வியாபாரம் பண்ணுறவங்க, இரும்பு இது இந்த காஸ்டிங் பண்ணுறவங்க, ஃபோர்ஜிங் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நெருப்பு சம்பந்தமான தொழில் அதில் இருக்கிறவங்களுக்கும் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். காற்று சம்பந்தமான தொழில், அதாவது இந்த டூ ஜி த்ரீ ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய அலைக்கற்றைகள், அதை தவிர வந்து ஏரோப்ளேன், இந்த மாதிரியான வான் ஊர்தி, இந்த மாதிரியான விஷயங்கள் போகிறவா இவாளுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும். சனி பகவான் கர்மகாரகன் அப்படின்னு சொல்றதுனால அவர் வந்து செய்யக்கூடிய தொழிலை மிகப்பெரிய ஏற்றத்தையோ பாதிப்பையோ கொடுக்கக்கூடியவர். அதனால உங்களுக்கு வந்து தொழிலில் பெரிய பாதிப்பு இருக்காது, மாற்றங்கள் வரும், ஏற்றங்கள் வரும். இருந்தாலும் இரண்டாம் இடத்திற்கு உண்டான அதிபதி அப்படின்னு சொல்றதுனால பணவரவு அதிகமாக இருக்கக்கூடும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது. இந்த காலகட்டத்தில் சதயம் மூணாம் பாதத்திலிருந்து ரெண்டாம் பாதத்துக்கு வரார். ரெண்டாம் பாதம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசம் இருக்க போறார். இந்த ஒன்றரை மாசத்துல அவர் என்னென்ன மாற்றங்களை இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கொடுக்க போறார் அப்படின்றத ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்ல விரிவாக விளக்கமாகவும் சொன்னீங்க. எப்பொழுதுமே சனி பகவானை பொறுத்தளவுக்கு ஆட்சி பெற்ற சனி மகரத்துக்கு உண்டான அதிபதியும் சனி, ராசிக்கும் அதிபதி, ரெண்டாம் இடத்துக்கும் அதிபதி. சனி பகவான் ராசியிலேயே சதய நட்சத்திரத்தில் வர்றதுனால உடல் நலத்தில் சில தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஒன்றே ஒன்று, அது க்யூர் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் மிக அதிகம். அது என்ன சாமி நீங்களே உடம்பு சரியில்லைன்றீங்க, அப்புறம் உடம்பு சரியாக போய்டும்னு சொல்கிறீங்க, என்ன நீங்கள் என்ன அருள்வாக்கா சொல்கிறீங்க அப்படிம்பீங்க. அதெல்லாம் கிடையாது. பிரகஸ்பதியான குரு அஞ்சாம் இடத்துல இருந்துட்டு உங்களுடைய ராசியே பார்க்குறார். அப்போ வியாதி வரும் ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால, அதுவும் ராகுவோடைய சாரம் வாங்கியிருக்கனால, சதய நட்சத்திரம் வாங்கியிருக்கனால. ஆனால் அது க்யூரபிள் டிசீஸாக இருக்கும். அப்போ உடல் நலத்தில் ரொம்ப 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 கவனம் அதிகம். அடுத்தது மூணாம் இடத்துல ராகு இருக்கார். எங்கே உங்களுடைய ராசியில் சனி பகவான் இருக்கிறது, நவாம்சத்தில் இருந்துக்கிட்டு. அப்போ பேச்சில் எச்சரிக்கை தேவை, பேச்சில் கவனம் தேவை. அதே போல் யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கறத தவிர்க்கணும், யாருக்கும் ஜாமீன் ஜவாப் போடுறத தவிர்க்கணும். அப்போ இந்த காலகட்டங்கள் உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் வக்ரமாகி ராசியிலேயே வர்றதுனால நல்லது நடக்கும். ஆனால் எல்லாத்துலேயுமே கவனம் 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 தேவை. அடுத்தது நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டிருக்கிறவங்களுக்கு திருமணம் தடை தாமதம் விலகுமா? கண்டிப்பாக திருமணம் தடை தாமதம் விலகி திருமணம் கைகூடும். எப்போதுமே ஏழரை சனி தொடர்பு வரும்பொழுது, குருபலம் வரும்பொழுது திருமண தடை தாமதம் விலகும். ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருந்துட்டு அவரே ராசியை பார்க்குறார். வியாழன் நோக்கு வந்தாச்சு.
அதே போல் பாத சனி நடந்துட்டுருக்கு. அப்போ கண்டிப்பாக சனி தொடர்பு வந்துருச்சு, குரு தொடர்பும் வந்துருச்சு. அப்போ கண்டிப்பாக திருமண தடை, ரொம்ப நாளாக திருமண தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த மகர ராசி அன்பர்களுக்கு திருமண தடை தாமதம் விலகக்கூடியது. சரி, இதை தவிர திருமணமாகி ரொம்ப வருஷமாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி அடையாதவாளுக்கு வம்சம் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சில் குரு பகவான் இருக்கார். அந்த குரு பகவானே உங்களுடைய ராசியும் பார்க்குறார். அப்போ கண்டிப்பாக வம்சம் விருத்தி அடையுமா? வம்சம் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நீண்ட நாட்களாக குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வழிபாடு நடத்த முடியாமல் சங்கடமும் தர்ம சங்கடமான சூழ்நிலை. ஒரு சில சமயம் கிளம்புவாங்க, ப்ரோக்ராம் போடுவாங்க, போக முடியாமல் போயிடும். ஒரு சில பேருக்கு குலதெய்வம் கோயில் போகிறதுனாலே பிரச்சனையாக வந்துகிட்டு இருக்கும். அந்த பிரச்சனைகள் அத்தனையும் இந்த பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலான நூற்றி நாற்பது நாளில் கம்பல்சரியாக நடக்கும். ஒரு சில பேருக்கு அப்படி இப்படி இருந்தாலும் ரெண்டு மாதம் விட்டுட்டாலும் அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒன்றரை மாதம் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து கண்டிப்பாக நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளார குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். ஸோ மொத்தத்தில் இந்த சனி வக்ரம் அப்படின்றது மகர ராசி அன்பர்களுக்கு பல நன்மைகளையே செய்யும். எப்பொழுதுமே நவாம்சத்தில் பொறுத்தளவுக்கு வக்ரம்ன்றது பலம் இழக்கிறது. சதயம் மூணு, சதயம் ரெண்டு, சதயம் ஒன்று. அப்போ மகர ராசிக்கு பன்னெண்டாம் இடமான தனுருக்கு இந்த சனி பகவான் சற்றேறக்குறைய ஒரு ஒரு மாதம் இருக்கார். இந்த ஒரு மாதம் தனுர்ல இருக்கக்கூடிய சனி பகவான் மகர ராசி என்பவர்களுக்கு என்ன நல்லது கெட்டது செய்வார் அப்படின்றத சொல்லுவாங்க. அதே போல் ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் சரியில்லாதவங்களுக்கு என்ன கோயிலுக்கு போயிட்டு என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்றதையும் நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ரெண்டு பேருமே அற்புதமாக விளக்கமாக தெளிவாக அருமையாக சொன்னீங்க. இப்போது இந்த ராசிக்கு இப்போது அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல தனகாரகன்னு சொல்லக்கூடிய ஒரு தனாதிபதியான த தனகாரகன் அப்படிங்கிற ஒரு சனி, அவர் ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்காரு. அது ஏழரை சனியும் நடந்துட்டுருக்கிறது. இந்த ஏழரை சனியில் பொங்கு சனியினுடைய கா அதாவது பொங்கு சனியினுடைய காலத்தில் இருக்கிறவங்க, அதாவது இந்த சனியிலரை வந்து நாலு வகையாக பிரிப்போம். அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அது இப்போ வந்து பொங்கு சனிங்கிறவங்க இருபத்தேழு வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கெல்லாம் பொங்கு சனி காலம். இந்த பொங்கு சனி காலமாக இருக்கிறவங்களுக்கு வாக்குஸ்தானத்திலையும் தனஸ்தானத்திலையும் சனி தனகாரகனாகிய சனி பகவான் அங்கேயே இருக்கிறதுனால பொருளாதார ரீதியில் ஏற்றத்தை எல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அப்போது பொருளாதாரம் நல்லா இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனியினால் ஐயா சொன்னது மாதிரியா எதையுமே வந்து பேசுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணிட்டு பேசுகிறது நல்லது. இல்லை பேச்சை குறைச்சிக்கிறதும் கூட நல்லது. ஏன்னா வாக்குஸ்தானத்திலேருந்து சனி சொல்லும்போது நீங்கள் நல்லதை சொன்னால் கூட எதிரி வந்து நல்லதாக எடுத்துக்க முடியாத சூழ்நிலை உருவாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் நம்மளும் வந்து கொஞ்சம் படாடவமாக பேசக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். அதனால் வந்து பேச்சை அளவோடு குறைச்சிக்கிறதும் நிதானமாக பேசுகிறதும் நல்லது. இப்போது அவரே வந்து வந்து கோச்சார ரீதியில் வந்து அம்சகட்டத்தில் தனுசுல வரும்போது உங்களுக்கு பதினொன்றில் வருவார். அது பதினொன்றுங்கிறதும் லாபஸ்தானம், ரெண்டாம் இடம்ங்கிறதும் தனஸ்தானம், ராசிக்கு ரெண்டாம் இடம்ங்கிறது தனஸ்தானம். அப்போ கோச்சாரத்தில் வந்து அம்சகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு வர்றாரு, அது லாபஸ்தானம். அப்போ இதெல்லாம் இருக்கும்போது பொருளாதார நிலையில எந்த சீர்கேடும் வர்றதுக்கு இந்த ஒரு மாத காலம், அதாவது ப பத் அதாவது நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பொருளாதார சிக்கல்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. பொருளாதாரம் இந்த இந்த ஒரு மாத காலம் அருமையாக அற்புதமாக மேம்படுறதுக்கு உண்டான காலமாகவே இருக்கும். இது போக வந்து ஐயா சொன்னாங்க, உங்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லைன்னு சொன்னால் நீங்கள் இந்த எட்டிய தழின்னு ஒன்று ஒரு ஊர் இருக்குது, எட்டிய தழி. அது வந்து எங்கே இருக்குன்னு கேட்டால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கிக்கு பக்கத்தில், அறந்தாங்கிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது. அது சிவஸ்தலம். அந்த சிவஸ்தலத்தில் அகத்திய அகத்தியர் வந்து அகத்திய முனிவரே வந்து பூஜை பண்ணியிருக்கார். அவருக்கு அஷ்டமத்து சனி காலத்திலேயே வந்து பூஜை பண்ணியிருக்கார். அப்போ அந்த அஷ்டமத்து சனியினால் இருந்த சிரமங்கள்லாம் அவருக்கே விலகியிருக்கு. அப்போ வந்து அங்கே போய் உங்களுக்கு இப்போ ஏழரை சனி நடக்கிறதுனாலையும் இந்த வக்கரம் பெற்ற சனி இருக்கிறதுனாலையும் அதுவும் சதய நட்சத்திரம் ராகுவோட சாரத்தில் இருக்கிற போதும், அதனால் அவசியமாக நீங்கள் வந்து இந்த நூற்றி நாற்பது நாட்களில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் ஏதாவது ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு அங்கே போய் சிவனை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் இவரை வழிபடணும் அப்படிங்கிறது தான் அங்கே உள்ள அந்த கோயிலுடைய ஐதீகம். அதனால் சிவனை வழிபட்டுட்டு அதை வழிபடலாம். அங்கே வழிபட போகிற போது நீங்கள் வந்து சி அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா அர்ச்சனையாவது பண்ணிட்டு வரலாம், அதுவும் இல்லைன்னா வணங்கிட்டு வரலாம். ஆக வந்து அபிஷேகத்தை கொடுத்து பண்ணிட்டு வர்றது சால சிறந்ததாக இருக்கும். இதனால் இந்த உங்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், கோச்சாரநாதன் இதெல்லாம் சரியில்லைனாலும் அதையும் சரி பண்ணி இந்த ஏழரை சனியினால் வரக்கூடிய துன்பங்களை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால் இந்த நூற்றி நாற்பது நாட்களில் ஒரு நாளில் போய் வணங்கிட்டு வர்றது சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியாக இந்த ராசியை பற்றி கன்குலேஷனாக ஐயா K S Iyengar, doctor K S Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த மகர ராசியை பொறுத்தவரையிலும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் வக்கரம் பெற்று இருக்கிறதுனால பேச்சில் மிகவும் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது.
இந்த இது அதாவது அட்வொகேட்டு, ஜட்ஜு, காவல்துறை இந்த மாதிரி தொழில்களில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். மைனிங் இண்டஸ்ட்ரி, இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம். சமையல் கலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலம். இந்த செக்யூரிட்டி சர்வீசஸ், ஆர்ம்டு சர்வீசஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இரும்பு சம்பந்தமான வியாபாரம், இரும்பை பயன்படுத்தி விற்கக்கூடிய விஷயங்களில் வியாபாரம், இதெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக முதல் ரெண்டு மாதம் இருக்கும். அதற்கு பிறகு பத்தொம்போது எட்டுலேருந்து நாலு பத்து வரலும் உண்டான ஒரு ஒன்றரை மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இருந்தாலும் உங்களுடைய முடிவுகள் எல்லாமே வந்து ஒரு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. குரு பகவான் வந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் உங்களுக்கு உடல்நிலையில் தொய்வு ஏற்பட்டாலும் அது திருப்பி வந்துடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு நாலு பத்துலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் பன்னெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கார். சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல சில செலவுகளை கொடுப்பார், தேவையற்ற செலவுகளை கொடுப்பார். இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியது வந்து புஷ்கர நவாம்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது தனுசு குருவினுடைய வீடு, ராகுவினுடைய முதல் பாதமான நட்சத்திரத்தில் சனி பகவான் வரார். அதாவது சதயம் ஒன்றாம் பாதத்தில். இது வந்து புஷ்கர நவாம்சம்னு சொல்லக்கூடிய இடம். அதனால மிகவும் ஏற்றம். சனியும் ராகுவும் த தனுசுல வர்றதுனால அவர்கள் வந்து நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதனால செலவுகள் ஏற்பட்டாலும் அசுப செலவுகள் அதிகமாக ஏற்படாத வண்ணம் இருக்கக்கூடும். வெளியூர் வெளிமாநிலம் சுற்றுப்பயணம் பா ஒரு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டவர் மூலியமாக உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் தொழிலுக்கு வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மொத்தத்தில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான காலமாக இந்த வக்கர சனி பெயர்ச்சி நடக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.